வீட்டுக்கு வீடு வாசப்படி துடைப்பம் இருக்கும், ஒரே குப்பையாக இருக்கும், ஆனால் கூட்ட மாட்டான். வீட்டுக்கு வீடு 10 பேருக்கு மேலே இருப்பான். ஆமாம், அதெல்லாம் மிக்சி, அப்புறம் ஃபேனு கீனு, அப்புறம் எல்லாமே ஓசி இல்லாமல் பிரியாணி கிரியாணி எல்லாம் குவாட்ரு கீட்ரு எல்லாம் கொடுப்பான். தேச துரோகிக்கு ஓட்டு போடுவான், வேலைக்கு போக மாட்டான். சரி, அதை விட்டுருப்பா. இந்திய நார்த் இந்தியாவிலேருந்து ஃபுல்லாக தமிழ்நாடு பூரா வேலை செய்கிறவன் யாருன்னு பார்த்தா இந்திக்காரன். என்ன அவனை பற்றி திட்டிக்கிட்டே இருப்பான், ஆனால் அவங்ககிட்ட தான் வாங்கி தின்னுக்கிட்டு இருப்பான். அவன் பாவம், ஐயோ பாவம், அந்த அரிசி 1 ரூபாய்க்கு கூட இல்லைப்பா, சும்மா ஃப்ரீயாக கொடுக்குறான். ரேஷன் கடையில் ஒன்று ஆந்திராவுக்கு கடத்துவான், இல்லை இவங்ககிட்ட 5 ரூபாய்க்கு விற்பான். யார்? தமிழன் 5 ரூபாய்க்கு விற்கிறாயா? எங்கள் தெருவுலேயே பாவம் அவனுங்க வந்து டெய்லி போவானுங்க வரிசையாக, அடே அரிசி இருக்குதே இட்லியில் ஏதாவது சொல்லுவான். இவனுங்க இப்போ 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா. அயோக்கிய பசங்க. வீட்டுக்கு வீடு தொடப்பம் இருக்குது, கூட்ட மாட்டான். வீட்டுக்கு 10 பேர் இருக்கிறான், வேலைக்கு போக மாட்டான். ஏதோ இந்திக்காரன் வந்து வேலை செய்கிறான், அவனுக்கே வேலை செய்யக்கூடாது, வெளியில் போடான்றான், இந்தி மொழியே வேணான்றான். இந்திக்காரன் தான் பூரா அங்கே இருக்கான். நான் என்ன சொல்கிறான், வீட்டுக்கு வீடு கேமரா வையாண்டா. ஃபாரின்லலாம் இல்லை, வீட்டில் ஃபாரினில் எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, நீ ஏன் வைக்க மாட்டுற? மாட்டிப்பிய பயமா? பயப்படாத, ரொம்ப பயப்படாத. இயற்கை அடிச்சு மூஞ்செல்லாம் கிழிக்க போது வந்துனுக்குது 2026. நீ யாருன்னே தெரியாத அளவுக்கு நாசமாக மண்ணோட மண்ணாக சாவ போகிற. அமெரிக்காவில் நேற்று கூட ஒரு 7-8 மாகாணம், 40 மாகாணம், 2.5 லட்சம் குடும்பத்துக்கு அங்கே கரண்ட் இல்லை, அமெரிக்காவிலே கரண்ட் இல்லை. நீ ஒரு பேரிக்கா ஓரிக்கா சொரிக்கா, உனக்கெல்லாம் வந்து சரி சரி சாவ போகிற. 2026க்குள்ள திமுக கட்சிக்காரன் மொத்த பேர், அதிமுக கட்சி மொத்த பேர், இந்த தொண்டர்கள்னு சொல்கிறவன், அல்லக்கைன்னு சொல்கிறவன், அந்த நாட்டை ஏமாற்றி ஏழை மக்களை மிதித்து அல்லக்கைகளாக ஆக்கி நீங்கள் அத்தனை பேர் சாவ போகிறீங்கடா. டேய், போலீஸ் உன்னை பிடிக்காதே, வக்கீல் உனக்கு வரமாட்டான், நீதிபதியும் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நீங்கள்லாம் சாவ போகிறீங்கடான்னு போய் சாவுங்கடா.